Dr. Sri Kumar ஜோதிடம் என்ற இந்த யூடியூபில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். மார்ச் மாத பலனிலே மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மிருகசிரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மிதுன ராசிக்காரர்கள் பேச்சிலே பலே கெட்டிக்காரர்கள். சொல்வாக்கு செல்வாக்கு என்று கூறுவார்களே, அது மிதுன ராசிக்காரர்களுக்கு தான். இந்த மார்ச் மாதத்திலே பலவிதமான கிரகங்கள் மாறுதல் நிலையை அடைவதால் இதிலே பலவிதமான மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். முதலிலே ராசிநாதன் பத்திலே இருந்து நீச்சம் பெற்றாலும் குருவுடைய பார்வையை பெற்று பலம் பெறுவதால் தொழிலிலே ஒரு தொய்வு நிலை ஏற்பட்டாலும் சமாளிக்கின்ற ஒரு நிலை இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு வந்து விடுவதால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது என்ற கதையிலே இருக்கும். 7ஆம் தேதி ராகு இவர்களுடைய ராசியிலே வந்து மார்ச் 30ஆம் தேதி குருவுடைய அட்வான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற டைரக்ட், அதாவது விருச்சகத்தில் இருந்து தனுசுக்கு வரும்பொழுது அவருடைய 7வது பார்வை, அதாவது சமசப்தமமான பார்வை ராகுவின் மீது உழுவதால் கிட்டத்தட்ட அந்த 30இலிருந்து 22 ஏப்ரல், அதாவது மார்ச் 30இலிருந்து ஏப்ரல் 22 வரை ஒரு அருமையான காலம் என்று சொல்லலாம். கன்சல்டன்ட், அக்கௌண்டன்ட், பள்ளிகளிலே இருப்பவர்கள், வங்கிகளிலே இருப்பவர்கள், ஜுடிஷியல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ற பகுதியிலே இருப்பவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் செய்பவர்கள், இரட்டை வருமானத்தை சம்பாதிப்பவர்கள் அனைவரும் இந்த கிரகசாரங்கள் அவர்களுக்கு அருமையான ஒரு நிலைமையை உண்டாக்கும். அதற்கு பிறகு புதன் வக்ரம் பெற்று சுக்கிரனை சந்திக்கும் பொழுது பூர்வ புண்ணியம் என்ற ஒரு நிலைமையிலே இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை இந்த மாதத்திலே வழங்கி கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மாணவ மணிகளுக்கு இது பரீட்சை எழுதுகின்ற நேரம் என்பதால் மோர் மார்க்ஸ் மோர் ரிவார்ட் என்ற ஒரு நிலைக்கு அவர்களை அழைத்துச் செல்லும்.
சிலர் சுறுசுறுப்பாக மாறி அதிகபட்சம் படிப்பை படித்து மார்க்கை அள்ளுவார்கள். இந்த மார்ச் மாதத்திலே இந்த கிரக சாரங்கள் அதிகபட்சமாக இவர்களுக்கு சாதகமாக இருப்பதால் இவர்கள் எதிர்பார்த்த அந்த பண வரவு, எதிர்பார்த்த மங்களகரமான காரியங்கள், தாமதித்த அந்த திருமணங்கள், தடை பெற்ற அந்த குழந்தை வாய்ப்புகள் அனைத்தும் இவர்களுக்கு சாதகமாக திரும்பி இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற மாதமாக இருப்பதால் இவர்கள் ஒரு முறை திருவெண்காடோ அல்லது திருப்பதியோ அல்லது மதுரை சொக்கநாதர் ஆலயங்களுக்கோ சென்று வழிபாடு செய்து வெற்றி பெறலாம். அல்லது அதிக குழப்பத்தை பெற்ற இந்த ராசியை சார்ந்தவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் என்ற மந்திரத்தை ஓதி மனத்தெளிவு பெற்று வாழ்க்கையிலே பலம் பெறலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்கள் 2 மார்ச் மாதம் 2, 3, 4, 28, 29, 30 போன்ற தேதிகளிலே இந்த மாதத்திலே இரு தடவை சந்திராஷ்டம் வருவதால் அன்றைய நாளிலே முக்கிய முடிவுகளை எடுக்காத தள்ளி போட்டு மௌனியாக இருந்து ஷூரிட்டி கேரண்டி என்பதையெல்லாம் அக்கறை செலுத்தாமல் பயணத்திலே கவனத்தை செலுத்தி இவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சந்திராஷ்டம் இருமுறை இந்த ராசிக்கு இந்த மார்ச் மாதத்திலே வருகிறது என்பதை மிதுன ராசிக்காரர்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடக்க வேண்டும். இதை போன்ற மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் கண்டுகளிக்கின்ற நீங்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து அதிலே இருக்கின்ற பட்டனை அழுத்தி அண்மையில் வந்த வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.